கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இனிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனம். தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து நாம் செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று. நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறரை ஆசீர்வதிப்பதே அன்றி நாம் சபிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நாம் மற்றவர்களை ஆசீர்வதித்து நாம் பழக வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிகட்டாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தீமைக்கு பதிலாக தீமை செய்கிறவர்களாக அல்ல, நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை மனதார ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சில பேர் நமக்கு விரோதமாக எழும்பி சில காரியங்களை பேசலாம், நம்மளை நிந்தையான வார்த்தைகளை நம்மை பார்த்து சொல்லலாம், நம்மளை பாடுகளுக்கு உட்படுத்தலாம். ஆனால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது, அவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்கள் செய்த அந்த தீமைக்கு பதிலாக நாம் நன்மை செய்ய வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். யோசேப்பை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோசேப்பின் சகோதரர்கள் அவருக்கு விரோதமாக எழும்பி அநேக காரியங்களை செய்கிறார்கள். அவரை குழியிலே தூக்கி போடுகிறார்கள், பாடுகளுக்கு உட்படுத்துகிறார்கள். சில நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுகிறார் யோசேப்பு. அவர் அந்த தீமைக்கு பதிலாக அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு கூட எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். எகிப்து தேசத்தில் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து உயர்த்தி வைக்கிறார். ஆனால் கூட தன்னுடைய சகோதரர்கள் அங்கே வரும் பொழுது அவருக்கு விரோதமாக செய்த தீமையை மனதிலே வைத்து கொண்டு அவர்களுக்கு தீமை செய்யவில்லை, அவர்களுக்கு நன்மை செய்கிறார். அதே போலதான் நமக்கு விரோதமாக சில காரியங்களை பேசும் பொழுது நாம் மனதார அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படி நாம் ஆசீர்வதிக்கும் பொழுது, அவர்களுக்கு நாம் நன்மையை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். நாம் சுதந்தரித்து கொள்ள வேண்டிய நன்மையை கர்த்தர் நமக்கு தருவார். நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பிறரை ஆசீர்வதிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு நீர் பேசியிருக்கிற நல்ல வார்த்தைக்காக நன்றி ஐயா. நீர் எங்களை ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக அழைத்திருக்கிறீர். நாங்கள் அறிந்து செயல்பட வேண்டும் தகப்பனே. இதை நாங்கள் அறிந்து கொண்டு பிறரை ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர தீமைக்கு தீமை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அந்த தீமைக்கு பதிலாக அவர்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் எங்களை பழக்குவீங்கப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.